Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. தலைவர் நூற்றி எழுபத்தோராவது படம், அதாவது லோகேஷ் கனகராஜ் அவர்கள் பார்த்தீங்கன்னா ரஜினி சார் வச்சு படம் எடுக்க போறாரு. அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் ஆல்ரெடி வந்தாச்சு. இந்த படத்து மேலே இருக்கக்கூடிய எதிர்பார்ப்புலாம் நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டிய அவசியமே கிடையாது. இந்திய அளவில் பார்த்தீங்கன்னா ஒரு பேன் இந்தியா மூவி இப்போவே ஒரு பெரிய ஹைப்பில் இருக்கு அப்படின்னு சொல்லணும். இந்த படத்தோடைய எந்த நியூஸ் வந்தாலும் உடனே வைரலாக இந்த காணொலி சோஷியல் மீடியாவில். இது சம்பந்தமாக நாமளும் நிறைய விஷயங்கள்லாம் பேசியிருந்தோம். இந்த படத்தோடைய வில்லன் யாரு அப்படின்றதான் இப்போ லேட்டஸ்டான ஒரு அப்டேட். அப்டேட்னு சொல்ல முடியாது, நிறைய விஷயங்கள் இது சம்பந்தமாக தான் இப்போ கோலிவுட் வட்டாரத்தில் போயிட்டு இருக்கு. என்ன அப்படின்னு பார்க்கும்போது விஜய் சேதுபதி இந்த படத்துல வந்து வில்லனா நடிக்க வைக்கலாம் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இந்த படத்தோட ஒன்லைன் ஸ்டோரி பண்ணும்போதே வந்து லோகேஷ் கனகராஜ் அவர்கள் வந்து முடிவு பண்ணியிருந்தாரு. ஏன்னா அவருக்கு பார்த்தீங்கன்னாக்கா விக்ரம் படத்துலையும் சரி மாஸ்டர் படத்துலையும் சரி, ஸோ இவருடைய இந்த ஒர்க்லாம் பார்க்கும்போது விஜய் சேதுபதியை நம்ம பண்ணலாம். ஆல்ரெடி அவர் பேட்டையிலையும் அவர் பண்ணியிருந்தார், ரஜினி சாருக்கு ஆப்போனண்ட்டாக பண்ணியிருந்தாரு. ஸோ அதனால அவரே பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணியிருந்தாங்களாம். ஆனால் விஜய் சேதுபதி என்ன சொல்லிட்டாருன்னா, நான் ஆல்ரெடி ரஜினி சார் கூட பேட்டை படம் பண்ணிட்டா மறுபடியும் நம்ம அதே காம்பினேஷன் பண்ணால் ஒர்க் அவுட் ஆகுமான்னு தெரியல. ஸோ நீங்கள் ஒரு புது ஆள் ஒரு புது ஆளை வச்சு பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லவே அப்புறமேட்டா தான் யோசிச்சிருக்காங்க. ராகவா லாரன்ஸ் வந்து சமீபத்தில் அந்த ஜிகிர்தந்தா செகண்ட் பார்ட் அதை பார்த்துட்டு ராகவா லாரன்ஸோடைய அந்த நடிப்புலாம் பார்த்துட்டு இவரையும் வந்து நம்ம வந்து வில்லன் ரோல பண்ண வைக்கலாமே அப்படின்ற மாதிரி லோகேஷ் கனகராஜ் அவர்கள் யோசிச்சிருக்காரு. இதுல இன்னொன்னு முக்கியமான கூடுதலான தகவல் என்னன்னா, விக்ரம் படத்துல ஃபர்ஸ்ட் வில்லனா நடிக்க வேண்டியதா இருந்தவர் ராகவா லாரன்ஸ் தான். அவருடைய கால் ஷீட் கிடைக்காதனால தான் அவர் வந்து லோகேஷ் கனகராஜ் அவர்கள் விஜய் சேதுபதியை போட்டிருக்காரு கமலுக்கு ஆப்போனண்டா அந்த படத்துல. ஸோ அதனால அவருடைய ஃபர்ஸ்ட் சாய்ஸே ராகவா லாரன்ஸா இருக்கும்போது ஏன் ரஜினி சாருக்கு மீண்டும் இவர் வந்து வில்லனா நம்ம கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட போய் கேட்டிருக்காங்க. அவர் ஒண்ணு என்ன சொல்லிட்டாருன்னா, ஐயோ தலைவர் கூட நான் வில்லனா நடிச்சா அது எப்படிங்க, அவர் அடிக்கிறதுலாம் என்னால முடிய முடியாது, வாய்ப்பே இல்லை அப்படின்ற மாதிரி அவரும் கொஞ்சம் யோசிக்கிறாராம். இப்ப மீண்டும் லோகேஷ் கனகராஜ் அவர்கள் வந்து வேற யாரை போடலாம், இவரை கன்வின்ஸ் பண்ணி இவரே வந்து நடிக்க வைக்கலாமா, இல்ல மீண்டும் விஜய் சேதுபதியை கன்வின்ஸ் பண்ணி அவரை வந்து நடிக்க வைக்கலாமா, இல்ல இவங்க ரெண்டு பேருமே இல்லாம வேற யாராவது பிருத்திவிராஜ் இல்ல எஸ் ஏ சூர்யா இந்த மாதிரி வேற யாரையா நடிக்க வைக்கலாமா அப்படின்ற ஒரு குழப்பத்திலே தான் இன்னும் இருக்கிறாரு. இன்னும் ஃபைனலைஸ் பண்ணல வில்லன் ரோல அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காங்க. இது இல்லாம அருண் விஜயும் வந்து கேட்டுருக்காங்க, இந்த படத்துல வந்து ஒரு வில்லன் மட்டும் இல்லைங்க, இந்த படத்துல ரெண்டு மூணு வில்லன்கள் இருக்காங்க. ஸோ ஒவ்வொரு ஹைரார்கி லெவல்ல ஒவ்வொரு வில்லன் இருப்பாங்க அப்படின்ற நியூஸும் வந்து எனக்கு. ஸோ யார் யாரெல்லாம் போட போறாங்கன்னு தெரியல. ஸோ நீங்க எந்த அளவுக்கு எதிர்பார்த்து காத்திருக்கீங்க அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க.